Tamam.
Tamil வம்சாவளியைச் சேர்ந்த கமலா ஹாரிஸ் அமெரிக்காவின் அடுத்த அதிபருக்கான வேட்பாளராக முறைப்படி ஜனநாயக கட்சியின் கட்சியினால் அறிவிக்கப்பட்டிருக்கிறார். அமெரிக்காவின் சிகாகோ நகரில் கடந்த பத்தொன்பதாம் தேதி தொடங்கி மூன்று நாட்கள் தொடர்ந்து நடைபெற்ற அக்கட்சியின் மாநாட்டில் அவர் முறைப்படி அறிவிக்கப்பட்டிருக்கிறார். அந்த கட்சியினுடைய மாநாட்டின் இறுதி நாளில் உரை நிகழ்த்திய கமலா ஹாரிஸ், இந்த வேட்பாளர் தேர்வை கட்சி என் மீது நம்பிக்கை வைத்து உலகினுடைய மிகப்பெரிய ஒரு பொறுப்புக்கு என்னை தேர்வு செய்திருப்பதை நான் ஏற்றுக்கொள்கிறேன்.
On behalf of everyone whose story only be written in the greatest nation on earth, I accept your nomination to be President of the United States of America.
நான் பதவியேற்றுக் கொண்டால் அமெரிக்காவிற்கான புதிய பாதைகள் அமைக்கப்படும். அமெரிக்காவை முன்னேற்றத்தை நோக்கி எடுத்துச் செல்வதற்கான எல்லா முயற்சிகளும் இனபேதமின்றி, மதபேதமின்றி, மொழிபேதமின்றி நடத்தப்படும். அமெரிக்கர்கள் அனைவரும் சமமே, அனைவருக்கும் அனைத்தும் என்ற சித்தாந்தத்தின் அடிப்படையில், கொள்கையின் அடிப்படையில் சட்டங்கள் வகுக்கப்பட்டு அமெரிக்க மக்களின் மேம்பாட்டிற்கு நான் என்னை என்னை அர்ப்பணித்துக் கொள்வேன். என்னுடைய அந்த ஆட்சி காலம் சிறந்த ஆட்சி காலமாக, அமெரிக்காவின் அமெரிக்காவில் வரலாறு போற்றும் ஆட்சி காலமாக இருக்கும் என்றும் சொல்லியிருக்கிறார். தமிழ் வம்சாவளியைச் சேர்ந்த அந்த தமிழச்சி, தமிழச்சி என்றால் அவருடைய தாய் ஒரு தமிழச்சி, தந்தை என்பவர் ஆப்பிரிக்க பாரம்பரியத்தைச் சேர்ந்தவர், ஜமைக்காவில் ஜமைக்காவினுடைய அந்த வம்சாவளியில் வரக்கூடியவர். இந்த தன்னுடைய தாய் தமிழச்சி என்ற அடிப்படையில் அவர் தமிழ தமிழகத்தோடு தமிழ் கலாச்சாரத்தோடு ஒரு விதத்தில் தொடர்புடையவர் என்பதனால அவரை நாம் தமிழச்சி என்று சொல்கிறோம். இந்த தமிழச்சி யுஎஸ் அமெரிக்காவினுடைய அதிபர் தேர்தலில் வெற்றி பெற்றால் உலக வரலாற்றிலேயே அது ஒரு சிறந்த வரலாறாக, அமெரிக்காவினுடைய முதல் த தமிழ் வம்சாவளி அதிபராக அவர் இருப்பார். அவர் வெல்லட்டும், அவர் அமெரிக்காவிற்கு புதிய பாதை அமைக்கட்டும். அமெரிக்காவினுடைய ஜனநாயகம் தழைக்க மதபேதமின்றி, இனபேதமின்றி, நிறபேதமின்றி அமெரிக்கா நடைபோட அவரது வெற்றி உதவும் என்றால் நிச்சயம் அவர் வெல்லட்டும் என்று வாழ்த்துவோம்.